வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட இதுவும் 14 ஆண்டுகள் முடிந்து 15வது ஆண்டின் தொடக்கத்தில் இருக்குங்க. நம்ம மேட்ரிமோனியை பற்றிய டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லை அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு யூடியூப்பில் கூட அடிச்சு பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயில் கிடச்சிரும். பார்த்துட்டு கூட நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே இதே நம்பருக்கு அனுப்பிச்சி விடலாம். 9360210083ங்க. இதான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இப்போ நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க்கு கொடுத்துருவோம். எங்கள் வெப்சைட் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் ஜாதகம் அதிக அளவில் இருக்குங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே உங்களுடைய ஏஜ் வைஸில் போட்டு நீங்களே ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துக்கலாமுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஜாதகம் பொருத்தம் வருதுன்னா அது வாட்ஸ்அப்பில் நாங்கள் தனிப்பட்ட முறையிலையும் போட்டு விட்ருவோங்க. அதே மாதிரி ஆன்லைனில் உங்களுடைய ஜாதகங்கள் போகும்போது ஆண் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் சரி பொண்ணு வீடாக இருந்தாலும் சரி நீங்களே டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாமுங்க. ஒவ்வொரு ஜாதகத்தோடைய details, biodata, photo, contact number எல்லாமே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாமுங்க டவுன்லோட் பண்ணி. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. கண்டிப்பாக நம்ம மேட்ரிமோனியில் நிறைய பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த கொங்கு சமுதாய மக்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துறோங்க. கண்டிப்பாக விரைவில் திருமணம் முடியும்னு சொல்லி அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நீங்களும் நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.